அன்பர்களே, இன்றைய தினம் உலகின் முடிசூடா சக்கரவர்த்தியாக, உலக நாயகனாக பாரத பிரதமர் மோடி திளங்கி வருகிறார். ராஜசூய யாகம், அஸ்வமேத யாகம் போன்றவை நடத்தி பண்டைய பாரத மன்னர்கள் உலக சக்கரவர்த்திகள் ஆனது போல் உலக நாடுகளுக்கெல்லாம் திக்விஜயம் செய்து உலக சக்கரவர்த்தியாக மாறியுள்ளார் மோடி. செல்லும் நாடுகளிலெல்லாம் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அந்தந்த நாடுகளில் வாழும் பாரதியர்கள் மோடி மோடி என்ற கோஷத்துடன் அவரை உற்சாகமாக வரவேற்கிறார்கள். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் கோஷங்கள் விண்ணதிர்கின்றன. உலக நாடுகள் அவரை போற்றி வரவேற்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால், இரு நாடுகளுக்கு இடையே மோதல் ஏற்படுகிறது என்றால், இதில் பாரதத்தின் கருத்து என்ன, பாரத பிரதமர் மோடியின் கருத்து என்ன என்பதை அறிய உலக நாடுகள் ஆவலாகின்றன. உலக நாடுகள் பிரதமர் மோடிக்கு தங்கள் நாட்டின் மிக உயர்ந்த விருதுகளை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். இதுவரை சுமார் இருபத்தைந்து நாடுகள் அவருக்கு தங்கள் உயரிய விருதுகளை வழங்கியுள்ளன. இந்த அளவு சர்வதேச விருதுகளை பெற்ற ஒரே ஒரு உலகத் தலைவர் நரேந்திர மோடி மட்டுமே. இந்தியாவில் இந்திரா, மன்மோகன் சிங், நேரு ஆகியோர் தலா இரண்டு வெளிநாடுகளின் விருதுகளை பெற்ற நிலையில் பாரத பிரதமர் மோடி இருபத்தைந்து நாடுகளின் விருதுகளை பெற்றுள்ளார். சவுதி அரேபியா, ஆப்கானிஸ்தானம், பாலஸ்தீன், மாலத்தீவு, ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன், அமெரிக்கா, பிஜி தீவுகள், Papua New Guinea, Palau, Egypt, France, Greece, Bhutan, Russia, Nigeria, Dominica, Guyana, Barbados, Kuwait, Mauritius, Ghana and Trinidad Tobago உள்ளிட்ட நாடுகள் பிரதமர் மோடிக்கு தங்கள் நாட்டின் மிக உயரிய மிக உன்னத விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளார்கள். இங்குள்ள தலைவர்கள் மோடி மதவாதி என்றும் அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்றும் பேச, பிரதமர் மோடிக்கு விருது வழங்கி கௌரவித்த நாடுகளில் பாதிக்கு மேல் இஸ்லாமிய நாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. மோடியால் பாரதத்திற்கு பெருமை, பாரதத்தால் மோடிக்கு பெருமை. ஜெய்ஹிந்த். தொடர்வோம் ungal hireesh.